News7 Tamil செய்தியாளர் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்திய அனைவரும் நாளைக்குள் கைது செய்யப்படுவார்கள் என்று திருப்பூர் MP SP Saminathan தகவல் தெரிவித்திருக்கிறார். News7 Tamil செய்தியாளர் நேசப்பிரபு மீது கொலைவெறி தாக்குதல் நடத்திய அனைவரும் நாளைக்குள் கைது செய்யப்படுவார்கள் என்று திருப்பூர் SP தகவல் தெரிவித்திருக்கிறார். News7 Tamil செய்தியாளர் நேசப்பிரபு மீது கொலைவெறி தாக்குதல் நடத்திய அனைவரும் நாளைக்குள் கைது செய்யப்படுவார்கள் என்று திருப்பூர் SP Saminathan தகவல் தெரிவித்திருக்கிறார். News7 Tamil செய்தியாளர் நேசப்பிரபு மீது கொலைவெறி தாக்குதல் நடத்திய அனைவரும் நாளைக்குள் கைது செய்யப்படுவார்கள் என திருப்பூர் SP Saminathan தகவல் தெரிவித்திருக்கிறார். நேற்று இரவு 5 வாகனங்களில் வந்த மர்ம நபர்கள் செய்தியாளர் நேசப்பிரபுவை 65 இடங்களில் கொடூரமாக அரிவாள் உள்ளிட்ட ஆயுதங்களால் தாக்கியுள்ளனர். இதையடுத்து அவருக்கு அறுவை சிகிச்சையை மேற்கொண்டு தற்போது கோவை கங்கா மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பெற்று வருகிறார். இதையடுத்து அவரை தாக்கிய அனைவரும் நாளைக்குள் கைது செய்யப்படுவார்கள் என்று திருப்பூர் SP Saminathan தகவல் தெரிவித்திருக்கிறார். மேலும் இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் கதிர்வேல் வழங்க கேட்கலாம். கதிர்வேல், வணக்கம். திருப்பூர் SP Saminathan தற்போது தகவல் தெரிவித்திருக்கிறார். இந்த தாக்குதலில் ஈடுபட்டவர்கள் அனைவரும் நாளைக்குள் கைது செய்யப்படுவார்கள் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பான முழுமையான விவரங்கள் கதிர்வேல்.
கண்டிப்பாக, அதாவது பல்லடம் மற்றும் சூலூர் பகுதியில் News7 Tamil செய்தியாளராக பணியாற்றி வந்த நேசபிரபு நேற்று மர்ம நபர்களால் தாக்குதலுக்குள்ளான சம்பவம் நாடு முழுவதும் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியது. குறிப்பாக இன்று காலை முதல் தமிழகத்தின் முதல்வர் உட்பட அனைத்து அரசியல் கட்சியினரும் இதற்கு கண்டனம் தெரிவித்து வந்திருந்த நிலையில், குறிப்பாக பல்லடம் நேசபிரபு தாக்குதலுக்குள்ளாவதற்கு முன்பாக தான் தாக்கப்பட இருப்பதாக காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு தொடர்பு கொண்டு தகவல் தெரிவித்த நிலையிலும் காவல்துறையினர் அஜாக்கிரதையாக செயல்பட்டதன் காரணமாக மிகப்பெரும் அசம்பாவித சம்பவம் நடைபெற்றது. அனைத்து அரசியல் கட்சிகள் மற்றும் ஊடகவியலாளர் சங்கங்கள் கண்டனம் தெரிவித்திருந்தது. இந்நிலையில் இச்சம்பவம் தொடர்பாக விசாரணை மேற்கொள்ள 4 தனிப்படைகள் அமைக்கப்பட்டிருந்ததாக இன்று காலை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சாமிநாதன் தெரிவித்திருந்தார். அதன் அடிப்படையில் 4 தனிப்படை காவல்துறையினர் திருப்பூர் மாவட்டம் பல்லடம் கிருஷ்ணாபுரம் பகுதியில் சம்பவம் நடந்த இடத்தில் இருந்த கண்காணிப்பு கேமரா மட்டுமல்லாது மாவட்டத்தின் பல்வேறு பகுதியில் இருந்த கண்காணிப்பு கேமரா காட்சிகளை சேகரித்து வருவதாகவும் தெரிவித்திருந்தார். இதன் அடிப்படையில் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வந்த நிலையில் திருப்பூர் மாவட்டத்தில் அனைத்து பத்திரிகையாளர் சங்கங்கள் சார்பாக நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தின் ஒரு பகுதியாக News7 Tamil செய்தியின் நிர்வாக ஆசிரியர் தியாகச்செம்மல் தலைமையில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரை சந்தித்து இந்த குற்றத்திற்கு காரணமானவர்களை கைது செய்ய வேண்டும், மேலும் காவல்துறையினர் அஜாக்கிரதையாக செயல்பட்டதையும் சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது. அதனை அடுத்து காமநாயக்கன்பாளையம் காவல் ஆய்வாளர் ரவி காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றப்பட்டு தமிழக முதல்வர் அறிவித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து திருப்பூர் மாவட்டம் பல்லடம் டிஎஸ்பி அலுவலகத்தில் மேற்கு மண்டல ஐஜி உள்ளிட்ட காவல்துறையினர் ஆலோசனை மேற்கொண்டனர். ஆலோசனை பிறகு வெளியே வந்த மேற்கு மண்டல காவல்துறை ஐஜி பவானீஸ்வரியிடம் செய்தியாளர்கள் கேட்டபோது இருவர் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் மேற்கொண்ட தகவல்களை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தருவார் என தெரிவித்திருந்தார். அதன் அடிப்படையில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தெரிவிக்கப்படும் போது பல்லடத்தைச் சேர்ந்த இருவர் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் 4 தனிப்படைகளை அமைத்து சிசிடிவி கண்காணிப்பு கேமராக்களை கொண்டு முதற்கட்ட விசாரணை துவங்கப்பட்டிருந்த நிலையில் ஈரோடு அருகே தனிப்படை காவலர்களால் 2 பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் அவர்களிடம் தொடர்ந்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் அதில் பதிவான முகங்களை வைத்து இருவரை கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் பல்லடத்தைச் சேர்ந்தவர்கள் அவர்கள் எனவும் தெரிவித்தார். மேலும் மீதமுள்ள நபர்கள் சிசிடிவி கண்காணிப்பு கேமராவில் பதிவான மேலும் 5 பேர், அது மட்டுமல்லாது உடன் வந்த 3 பேர் என சிலர் கைது செய்யப்பட வேண்டியிருப்பதால் தொடர் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் இன்று அல்லது நாளைக்குள் அவர்கள் அனைவரும் கைது செய்யப்பட்டு விடுவார்கள் எனவும் அதற்கு பிறகு இந்த சம்பவம் குறித்த முழு அறிக்கை வழங்கப்படும் எனவும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தெரிவித்துள்ளார்.
விரிவான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி கதிர்வேல்.